Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதாவது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏப்ரல் மாதமானது நான்காவது மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய இந்த பத்து நாட்கள் பயங்கரமாக இருக்க போகுது. அப்படி என்ன பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் கிரக மாற்றங்களானது இருக்குது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சாரி, ரிஷப ராசின்னு சொல்கிறேன் பாருங்கள், மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரிஷப ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு தகவல்கள் வேணும்னா நம்ம சேனலுக்குள்ள வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது மிதுன ராசிக்கு சாரி மிதுன ராசிக்காரங்களுக்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையுடைய நாட்களாக வருங்க. இந்த சித்திரை மாதத்தை எடுத்துக்கொண்டா நிறைய முக்கியமான நாட்களும் நிறைய சிறப்பான நாட்களும் இருக்குது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நாட்களும் அவற்றின் சிறப்புகளும் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஏன்னா சித்திரை மாதமே ஒரு தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படுது. தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்பட காரணம் என்னன்னா தெய்வீகமான விஷயங்கள் நடக்கிறது தான். இந்த ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் அந்த தெய்வீகமான விஷயங்கள் நடக்குமா நடக்காதாங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக சித்திரை மாதமானது வரும். இது புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக கருதப்படுது. சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் வரும். இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாக சித்திர வழிபாடானது பார்க்கப்படுது. மெயினாக சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கான வழிபாடுகளை நிறைய செய்யப்படுவதற்கு கருதப்படுது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நாட்களுக்கான சிறப்புகளை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளும். தமிழ் வருடங்களில் முதல் மாதம் சித்திரம். சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்தில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து பன்னிரெண்டாவது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என மக்கள் கொண்டாடப்படுது. கேரள மாநிலத்தில் சித்திரை மாதம் முதல் நாளானது சித்திர விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுது.
பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்க வெள்ளி பொருட்கள், நவரத்னங்கள், பல வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜையில் அழகாக அலங்கரித்து வைப்பாங்க. மறுநாள் அதிகாலையில் எழுந்ததும் அந்த மங்கள பொருட்களை தான் முதல்ல பார்ப்பாங்க. இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையானது இருக்குது. இதுவே சித்திரையுடைய முதல் சிறப்பு என்று சொல்லலாம். அப்புறம் சித்திரையுடைய ரெண்டாவது சிறப்பு சித்திரை பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைந்தார். அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினார். அன்றைய நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருந்து எங்கள் பாவ கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பாய் என்று வேண்டிக் கொள்ளுமா. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமி என்று இருவரும் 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 அந்த மாதிரி மூன்று முறை சொல்லி வணங்கணும். ஏன்னா சித்ரா பௌர்ணமியில் இவரையும் அவருடைய மனைவி இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து இந்த மாதிரி மூணு முறை சொல்லி வணங்குறதுனால இவங்களுடைய ஆசீர்வாதத்தினால இந்த டைம் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல வசந்த வீசுவோம். அதனால் இந்த சித்ரா பௌர்ணமி என்று நிலவின் முழு வெளிச்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக இவங்களை வழிபாடு செய்யணும். அப்புறம் பூமியில் கூட சில பகுதிகளை ஒரு வகை உப்பு வெளிவரும். இது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பாங்க. இது மருத்துவத்துறையில் இன்றும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு அரிய வகை முக்கிய விஷயம். அப்புறம் சித்திரையில் வரக்கூடிய ரெண்டாவது மதுரை சித்திரை திருவிழா தான். சித்திரை மாதம் என்றாலே மதுரைக்காரங்களுக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றுல இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. ஸோ மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளோடு புறப்படுவார். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது எனக்கூடிய தகவல்கள் வைகை கரை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கியவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான வெளியூர்லேருந்து மக்கள் அலையலையாக வருவாங்க. இது சித்திரையில் வரக்கூடிய ரெண்டாவது ஹைலைட்டான விசேஷம். அப்புறம் மூணாவது அக்ஷய திருதி. அக்ஷய திருதி என்பது சித்திரை மாதத்தின் வளர்பிறையின் மூன்றாவது நாள் வந்து இருக்கும். அக்ஷய் என்றால் எப்போதும் அல்லல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்களான தான தர்மங்கள் அல்லல்ல குறையாத அதிக பலனை தரும். பார்வதி தனது பிறந்த வீட்டிற்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நாளில் தான். அக்ஷய திருதியை அன்று தயிர் சாதம் உங்கள் ராசிக்காரங்க தானம் செய்தீங்கன்னா ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தால் திருமண தடாகலோ. உணவு தானியங்கள் தானம் செய்தால் விபத்துகள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளமானது பெறும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த நாளில் தான தர்மம் செய்கிறதுல அதிக கவனம் செலுத்துங்க. இந்த ஆண்டு அக்ஷய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த கடைசி பத்து நாளில் வரப்போகுது. அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வமானது குவியோ. சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி அன்று வசதி படைத்தவர்கள் தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க அன்று ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்கலாம். உதாரணத்துக்கு மஞ்சள், உப்பு இந்த மாதிரி பொருட்கள் வாங்கலாம். இதெல்லாம் வாங்கினா குடும்ப செல்வ செழிப்போடு திகழும் என்பது நம்பிக்கை.
ஸோ இந்த தினம் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தாலான பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு பால் பாயாசப்படுத்தி வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். அப்புறம் சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமில திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது. எனவே இந்த நாளில் லட்சுமி பூஜை செய்து வழிபட்டிங்கன்னா செல்வம் பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் சித்திரையில் இவ்வளோ சிறப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இந்த எந்த சிறப்பையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இதில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி சாமர்த்தியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுனம் என்பதற்கேற்ப நன்றாக சிந்தித்து நல்ல யோசனைகளால் மற்றவர் மனம் நோகாமல் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த கடைசி பத்து நாட்கள் செயல்படாமல் முடங்கி கிடந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்பாட்டுக்கு வந்துவிடும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒவ்வொரு வெற்றிக்கும் உறவினர்கள், நண்பர்கள் உதவிக்கரம் முழு காரணமாக இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் அனுகூல பலன்கள் உண்டாகும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் வளர்ச்சி உண்டு சிறிது பொறாமைப்படுவாங்க. அப்புறம் உத்தியோகத்தில் அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியவர்களுக்கு செயலில் இருந்த மந்த நிலைகள் நீங்கி சுறுசுறுப்பான செயல்பாடுகள் உருவாகும். நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்ளணும். தொழிலதிபர்கள் நீங்கள் தங்க நகைகளை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்பவர்கள், ரத்தின கற்கள் விற்பனையாளர்கள் புதிய வாடிக்கையாளர்களை நிரம்ப பெற்று நன்மதிப்பும் பொருளாதார உயர்வும் பெறுவீங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் வந்து கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு அரசு துறை மற்றும் தனியார் துறையில் பணிபுரியவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற முடியும். திருமணமான பெண்கள் புத்திரதோஷ அமைப்பிற்குள் வருவதால் உரிய முறையில் பரிகாரம் செய்வது சிறந்தது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் பெற்று வருமானம் அதிகரித்து வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் பெறுவீங்க. கலைஞர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். அப்புறம் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களுக்கு தேவையானவற்றை பெருத்தர எடுக்கக்கூடிய முயற்சிகளானது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான கௌசூரியங்களை பெற வேண்டிய ஏற்பாடுகளை செயல்படுத்தணும். உங்கள் கோரிக்கைகள் முக்கியமானதாக கருதப்பட்டு உடனடியாக நிறைவேற்றப்படும். மாணவர்கள், அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களோ ஆரம்ப நிலை மாணவர்களோ படிப்பில் ஆர்வம் காட்டி பெற்றோர்களுக்கு நற்பெயர் வாங்கி தரணும். வக்கீலில் வந்து தொழில் ஜனிரியாக பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு தகுந்த சமயத்தில் சட்ட நுணுக்கங்கள் அறிந்து கொள்ளணும். ஸோ முழுமையாக இந்த கடைசி ஏப்ரல் பத்து நாட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.